எங்கள் தமிழ்ச்சங்க உறுப்பினர்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்று எங்கள் தமிழ்ச்சங்கம் தாம்பரம் என்ற அமைப்பின் இருபதாவது கூட்டம் நடைபெறுகின்றது. இதில் பேச்சுக்கலை எப்படி வளர்ப்பது மற்றும் பட்டிமன்றம் ஆகியவை குறித்து பேச உள்ளோம். இன்றைய பட்டிமன்ற தலைப்பு மகிழ்ச்சியில் பெருமகிழ்ச்சி தருவது உறவா பிரிவா? இதனுடைய நடுவராக நானும், உறவு என்ற தலைப்பில் திருமதி பரிமளா அவர்களும், பிரிவு என்ற தலைப்பில் திரு சுரேஷ் அவர்களும் தங்களுடைய கருத்துக்களை தெரிவிப்பார்கள். மனிதனுக்கு மிக மிக முக்கியமானது மகிழ்ச்சி. உழைப்பது, பொருளீட்டுவது, எதை செய்தாலும் மனிதன் செய்த அனைத்து செயல்பாடுகளுக்கும் அடிப்படையாக இருப்பது மகிழ்ச்சி தான். மகிழ்ச்சியை மகிழ்ச்சி வேண்டியே மனிதன் பல செயல்களில் ஈடுபட வேண்டியுள்ளது. அப்படிப்பட்ட மகிழ்ச்சி எப்படியெல்லாம் உருவாகிறது என்பதை நாம் பார்க்க வேண்டியுள்ளது. ஒரு குழந்தை நல்ல முறையில் படித்து அல்லது பாடி நடித்து காட்டினால் பெற்றோருக்கு அதைவிட பெரிய மகிழ்ச்சி இல்லை. அதே போன்று அந்த குழந்தை பள்ளியில் அதிக மதிப்பெண்கள் பெற்று வரும் பொழுது பெற்றோருக்கு அளவிட்ட மகிழ்ச்சி ஆகிறது. இளைஞனுக்கு தன்னுடைய படிப்பில் தேர்வு தேர்ச்சி பெற்றுவிட்டால் அது மகிழ்ச்சி கொடுக்கிறது. தேர்ச்சி பெற்றவன் வேலை கிடைத்து விட்டது என்றால் அதுவும் மகிழ்ச்சி கொடுக்கிறது. அதைவிட அவனுக்கு அதிகமாக மகிழ்ச்சி தருவது அவனுக்கு திருமணம் என்று வரும்பொழுது மகிழ்ச்சி கிடைக்கிறது. திருமணத்தினுடைய அடுத்த கட்டம் குழந்தை இருக்க வேண்டும். இந்த குழந்தை ஏற்பட்டுவிட்டால் அது அந்த கணவன் மனைவிக்கு மட்டுமல்ல, அந்த குடும்பத்திற்கே மகிழ்ச்சியாகிறது.
ஒரு ஊரில் நல்ல விவசாயம் செய்தால் அந்த ஊரில் உள்ள அனைவரும் மகிழ்வார்கள். இதுபோன்று மலர் தோட்டம் இருக்கிறதால் அந்த தோட்டத்தில் நல்ல மலர்கள் பூத்தால் அந்த தோட்டக்காரனுக்கு மகிழ்ச்சி. பசுமாடு நன்றாக பால் கறந்தால் அந்த மாட்டுக்காரனுக்கு மகிழ்ச்சி. இப்படி மகிழ்ச்சி ஒன்றையே அடிப்படையாக கொண்டது தான் மனித வாழ்க்கை. மகிழ்ச்சி இல்லாமல் எந்த ஒரு செயல்பாடும் கிடையாது. அந்த மகிழ்ச்சியை நேர்மையான வழியில் பெறுவது தான் முக்கியம். இன்றைய தலைப்பின்படி மகிழ்ச்சி என்பது ஒருபுறம் இருந்தாலும் மகிழ்ச்சியில் மகிழ்ச்சியில் பெருமகிழ்ச்சி தருவது உறவா அல்லது பிரிவா என்பது குறித்து பேச உள்ளார்கள். ஆகிய திருமதி பரிமளம் அவர்கள் மகிழ்ச்சியில் பெருமகிழ்ச்சி தருவது உறவு என்பது பற்றி பேசுகின்றார்.
தலைவர் உள்ளிட்ட அவைக்கு வணக்கம். மகிழ்ச்சியில் பெருமகிழ்ச்சி தருவது உறவு என்ற தலைப்புல இப்ப பேசலான்னு இருக்கேன். வீடாகட்டும் நாடாகட்டும் உயரணும் அப்படின்னா அதுக்கு உறவு தாங்க பக்கபலமா இருக்க முடியும். உறவுன்றது தான் நம்ம ஒரு குடும்பத்தை தாங்கக்கூடிய தூணா இருக்குன்னு சொல்லலாம். ஒரு குழந்தை பிறந்த உடனே அதுக்கு முதல் முதல்ல அறிமுகமாவது உறவுகள் தான். தந்தை, தாய், அத்தை, மாமா, அண்ணா, அக்கா, இப்படி அந்த குடும்பத்தினர் அந்த குழந்தைக்கு உறவுகளை தான் முதல் முதல்ல அறிமுகப்படுத்துவாங்க. அப்புறம்தான் அந்த குழந்தை உலகத்தையே பார்க்க ஆரம்பிக்குது, சமூகத்தை பார்க்க ஆரம்பிக்குது, அதுக்கப்புறம் மற்ற விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்குது. அது முதல்ல அந்த உறவுகள் தான், நெருங்கிய சொந்தங்கள் தான் அந்த குழந்தைக்கு அறிமுகமாகுது. ஊர் கூடி தேர் இழுத்தாதான் தேரே நிலைக்கு வரும். உறவு கூடி ஒரு குடும்பத்தை பலப்படுத்தினாதான் அந்த குடும்பம் முன்னேறும் சொல்லலாம். குடும்பத்தை பலப்படுத்துறதுக்கு உறவுகள் வந்து ரொம்ப ரொம்பவே அவசியம் சொல்லலாம். அதுதான் திருவள்ளுவர் கூட பற்றற்ற கண்ணும் பழமை பாராட்டுதல் சுற்றத்தார் கண்ணே உள அப்படின்னு சொல்றாரு. அதாவது ஒருத்தன் முதல்ல செல்வந்தனா இருந்திருக்கலாம், பணக்காரனா இருந்திருக்கலாம், ஏதோ ஒரு காரணத்தால அவன் வறுமையில வாட நேர்ந்தா அந்த நேரத்துல கூட உறவினர்கள் அவனை தன்னோட உறவினனா தான் கருதுவாங்களே தவிர பிரிச்சு பார்க்க மாட்டாங்க. அப்பவும் கூட துணைக்கு வந்து நிற்கிறது உறவுகள் தான். அப்ப அப்படி இருந்தா இப்ப ஏதோ அப்படி வறுமையில கஷ்டப்படுறான், நான் இருக்கேன்ப்பா, நான் செய்யறேன், நான் பண்றேன் அப்படின்ற மாதிரி ஆஹ் அவனுக்கு துணையா நிற்கிறது உறவுகள். இந்த உறவுகள் உறவுகள் கை கொடுக்கணும்.
உறவு கை கொடுக்கும்.
ஒரு குடும்பம் முன்னேறணும், பலப்படணும் அப்படின்னா நிச்சயம் உறவுகள் வேணும். இந்த உறவுகளால தான் அவனை வந்து தூக்கி நிறுத்த முடியும்.
சொல்லலாம். அதே மாதிரி விருப்பு அறா சுற்றம் ஏயின் அறுப்பு அறா ஆக்கம் பலவும் தரும் அப்படின்னு திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு. ஒருவனுக்கு உறவினர்கள் மட்டும் இருந்துட்டாங்கன்னா அவனுக்கு அதை விட பெரிய செல்வம் எதுவுமே கிடையாதான். ஏன்னா ஒரு கஷ்டம் இல்லை ஒரு பிரச்சனை எது வந்தாலும் உறவுகள் ஓடி வரும் தாங்கிறதுக்கு. இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு பையன் ஏதோ ஒரு எக்ஸாமில் ஃபெயில் ஆயிட்டான், மார்க் கம்மியாயிடுச்சு, அம்மா அப்பா திட்டியிருப்பாங்க. உடனே அங்கேருந்து அத்தை மாமா வந்து விடு, ஏதோ பிள்ளை ஏதோ ஒரு கவனக்குறைவாக இருந்துட்டான், விளையாட்டாக இருந்துட்டான், அடுத்த முறை மார்க் வாங்கிடுவான், அவனை படிக்க வைக்கலாம். அந்த பிள்ளைக்கும் சரி, அந்த தந்தை அந்த குடும்பத்தினருக்கும் சரி ஒரு ஆறுதல் சொல்கிறதோடு இல்லாமல் பண விஷயத்திலும் ஏதாவது தேவைப்பட்டா உதவி செஞ்சு அதை வந்து அந்த சுமூகமாக மாற்றுறது உறவுகள் தான்.
அந்த பையனுக்கு ஊக்கத்தை கொடுக்கறது
ஊ ஊக்கத்தை கொடுக்கறதும் உறவுகள் தான்.
உறவு.
ஒரு ம ஒரு மனிதன் நொடிச்சு போயிட்டான், ஒரு குடும்பத்தில் தலைவன் கூட, அதாவது கணவன் கூட ஏதோ ஒரு வியாபாரம் செய்கிறாங்க, ஏதோ முடியாமல் போகுது, இல்லை அந்த குடும்ப கஷ்டத்தில் இருக்கும்போது தாங்கி பிடிக்க யாராவது உறவினர்கள் இருந்தாங்கன்னா அவங்க வந்து ஓரளவுக்கு சமாளிச்சுக்கிறாங்க, அதுக்கப்புறம் தான் முன்னேறுறாங்க. அந்த மாதிரி இருக்கிறதுக்கு உறவுகள் அவசியமாக இருக்குது இன்னைக்கு அப்படின்னு சொல்லலாம். இது வந்து எனக்கு ஒரு இன்சிடெண்ட் ஞாபகம் வருது. உறவுகள் தான் மனித நேயத்தை உண்டாக்குதுன்னு கூட சொல்லலாம். ஒரு மன்னிக்கிற பக்குவத்தை கொடுக்கறதும் உறவுகள் தான். ஒரு இன்சிடெண்ட் என்னன்னா, எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல டிசம்பர் பதினேழாம் தேதி திருச்செந்தூர்லேருந்து ஒரு ட்ரெயின் வருது.
ம்
அந்த ட்ரெயின் வந்து மேலான்குடி சாரி புதுமைக்குடி மேலானூர் அப்படின்ற ஒரு கிராமத்தில் வரும்போது அந்த ட்ரெயினே கம்ப்ளீட்டாக நின்று போயிடுது. கம்ப்ளீட்டாக கரண்ட் ஆஃப். அந்த ஊர்லேயும் சரி ட்ரெயின்லேயும் சரி எங்கேயுமே வெளிச்சம் இல்லை. அந்த குழந்தைங்க அதில் வந்து எட்நூறு பயணிகள் பயணம் செஞ்சாங்களாம். அவ்வளோ பேரும் சாப்பாட்டுக்கு அடுத்த நாளும் அந்த ட்ரெயின் உடனே கிளம்ப முடியல. அப்போ அந்த கிராமத்தில் இருந்த மக்கள், அதுவும் ரொம்ப வசதியான கிராமம் கூட கிடையாது, ரொம்ப ஏழ்மையான கிராமம், ஒரு முப்பது நாற்பது வீடுகளே இருக்கக்கூடியதான். ஆனாலும் அங்கே இருக்க மனிதர்கள் ஒவ்வொருத்தரும் தன்கிட்ட ஒரு ஒருத்தர் ஒருத்தர்கிட்டயும் என்னெல்லாம் இருக்கோ, அரிசி ஒருத்தர் எடுத்துகிட்டு வராங்க, பருப்பு எடுத்துகிட்டு வராங்க, எண்ணெய் அடுப்பு என்னெல்லாம் அவங்களுக்கு கிடைக்குதோ எல்லாம் கொண்டு வந்து ஒரு கோயிலில் சமைச்சு அந்த ட்ரெயினில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் சாப்பாடு போடுறாங்க.
ஓ, மனிதனை காப்பாற்றக்கூடிய.
மனித நேயம். அந்த கிராமத்து மக்களுக்கு இந்த பயணிகள் ஒன்றும் உறவினர்கள் கிடையாது. ஆனால் நம்ம நாட்டை சேர்ந்தவங்க, நம்ம இனத்தை சேர்ந்தவங்க, அந்த ஒரு கேள்வி
இல்லை இல்லை அப்படி இல்லை, யாதும் ஊரே யாவரும் கேளீர் அப்படிங்கிறதுல அந்த உறவா உறவாயிடுறாங்க.
அந்த அந்த மாதிரி இது குற்றம் பார்க்கின் சுற்றம் இல்லை. அது மட்டும் இல்லாமல் அந்த யாதும் ஊரே யாவரும் கேளீர்னு ஐயா சொன்ன மாதிரி உதவி செய்யணும், அவங்களும் நம்ம உறவினர்கள் அப்படின்ற ஒரு மனப்பக்குவத்தோட அவங்களுக்கு அந்த உதவணுன்ற அந்த மனித நேயத்தை தந்தது உறவுகள் தான் அப்படின்னு சொல்லலாம். அதனால தான் பாருங்க, நம்ம நாட்டு தலைவர்கள் அவங்க யாரோ நேரு, என்னென்ன நம்ம குழந்தைகளுக்கு அறிமுகப்படுத்துகிறோம், நேரு மாமா, காந்தி தாத்தா, அன்னை தெரசா, இப்படிதான் உறவுகளை சொல்லி தான் அவங்களையும் நம்மளோட சேர்த்துக்கிறோம். யாரும் பிரித்து பேசுறது இல்லை, அந்த தலைவர் இந்த தலைவர் அப்படி சொல்லாமல் அந்த மாதிரி நம்ம வந்து சொல்கிறோம். அது மட்டும் இல்லாமல் துறவிகளே கூட உறவுகள் வேணுன்ற மாதிரி தான் இருக்குது. சுவாமி விவேகானந்தர் அமெரிக்காவுக்கு போயிருந்தப்ப சிக்காகோவில் இந்து மதத்தை பற்றி பேசும்போது சகோதர சகோதரிகளே அப்படின்னு தான் உறவுகளை அழைப்பது போல, இத்தனைக்கும் அவங்க அந்நிய நாட்டை சேர்ந்தவங்க, நம்ம ஊர் கிடையாது, இருந்தாலும் அவங்களையும் நம்மளுடைய சகோதர சகோதரியை பாவித்து பேச ஆரம்பித்ததும் அந்த அளவுக்கு கைத்தட்டினாங்களாம். அந்த அதுக்கப்புறம் தான் அந்த இந்து மதத்தை பற்றி கேட்கறதுக்கு அவங்க வந்து முன் வராங்க. அதை துறவியாக இருந்தால் கூட எல்லாரையும் உறவினராக பார்க்குற கண்ணோட்டம் தான் சிறந்தது அப்படின்றத நம்ம இதுல இருந்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் கண ஒரு குடும்பம்னு எடுத்துட்டோம்னா கணவன் மனைவியில கண்டிப்பாக சுமூகமான உறவு இருக்கணுங்க. அப்போ தான் அந்த குழந்தைகளுக்கும் சரி ஒரு நல்ல மனநிலையில் படிக்க முடியும், இல்லை வந்து வேற ஏதோ செய்ய முடியும். அம்மா ஒரு பக்கம் அப்பா ஒரு பக்கம் சண்டை போட்டுட்டு இருந்து பிரிஞ்சு போயிட்டு இருந்தா அந்த குழந்தைகளோட நிலைமை என்ன ஆகும் யோசிச்சு பாருங்க. ஸோ அதனால கண்டிப்பாக உறவுன்றது கண்டிப்பாக நமக்கு சுமூகமான முறையில் நல்ல முறையில் இருக்கிறது பெருமகிழ்ச்சியை தர்றது உறவு தான். இப்போ ஒன்றும் இல்லை, அதுதான் ஒரு இன்சிடென்ட். இன்னொரு இது ஞாபகம், அதாவது என்னென்னா கவிக்கோ அப்துல் ரஹ்மான் அவருடைய மனைவி இறந்துடுறாங்க. பார்க்க வராங்க சில பேர் அவரை. அப்போ வந்து அவர் சொல்கிறார், பாலைவனத்துக்கென்றே படைக்கப்பட்ட ஒட்டகம் போல எனக்கென்றே படைக்கப்பட்டவள் என் மனைவி அப்படின்னா பாருங்க, அந்த கணவன் மனைவிக்குள்ள எந்த அளவுக்கு ஒரு அந்யோன்யமான ஒரு நல்ல உறவு இருந்தது இல்லைங்களா? அந்த மாதிரியான ஒரு குடும்பத்தில் வளரக்கூடிய பிள்ளைகள் நாளைக்கு சமூகத்தில் ஒரு நல்ல மன வளர்ச்சியோட ஒரு நல்ல சுமூகமான முறையில் அவங்களால படிக்கவோ முன்னேறவோ முடியும். வழி பிரிவுன்றது சரியாக சொல்லணும்னா ஒரு கூண்டு தாங்க. ஒரு கூண்டுக்குள்ளே போய் அடைப்பட்டுட்டு அந்த பிரிவை பற்றி தான் பட்ட அவமானத்தையும் கஷ்டத்தையும் நினச்சி நினச்சி வருந்துறதுல யாருக்கு என்ன லாபம்? இது என்னன்னா, இந்த ஆடு மாடெல்லாம் பார்த்தீங்கன்னா அவசர அவசரமாக எதையாவது சாப்பிட்டுட்டு ஒரு இடத்துல படுத்துட்டு அசை போடுமே, அந்த மாதிரி தான் தன்னோட அவமானத்தையும் கஷ்டத்தையும் அசை போடுறதுக்கு தான் இந்த பிரிவு துணை போகுது, வேற ஒன்றும் கிடையாது. அந்த பிரிவுனால நமக்கு என்ன பயன் ஒன்றும் கிடையாது. அதை விட இன்னொன்று நான் சொல்லி முடிக்க விரும்புகிறேன். என்னென்னா, சீதை வந்து எல்லாரும் ராஜகுமாரி, அவங்க எவ்வளவோ அரசகுமாரின்றதுனால ரொம்ப நல்ல நிலையில அவங்க வளர்ந்துருப்பாங்க. ஆனா தசரதர் ராமர் காட்டுக்கு போகணும்னு சொன்னப்ப சீதையும் உடன் வர்றதா சொல்றாங்க. அப்ப ராமர் வேண்டாம் அப்படின்னு தடுக்கிறாரு. ஆனா அப்ப சீதை ஒரு வார்த்தை சொல்றாங்க, நின் பிரிவினும் சுடுமோ இக்காடு. அந்த பிரிவை விட கொடுமையானது, சாரி அந்த காட்டை விட கொடுமையானது பிரிவு. அதை விட காடு கொடுமையா இருந்தா கூட, மிருகங்கள் வாழக்கூடிய இடம்னா கூட, ஒரு ராஜகுமாரியே அங்க போய் வாழணும்னு நினைக்கிறது பிரிவை விட கொடுமை அப்படின்றத அவங்க நல்லாவே புரிஞ்சுக்கலாம். அதே போலதான் லக்ஷ்மணனும், அவர் நினைச்சிருந்தா அரண்மனையிலேயே இருந்திருக்கலாம். அண்ணா தானே, அண்ணாக்கு தானே அப்பா வந்து இந்த மாதிரி காட்டுக்கு போகணும்னு சொன்னாரு. ஆனா அவர் அப்படி இல்லை, தானும் கூட போய் அண்ணனுக்கு பாதுகாவலா ஒரு உறவினர்ன்றதுனாலதான் அந்த பாதுகாப்பு தரக்கூடியதும் உறவு தான். அது அந்த பிரிவுன்றது கொடுமை வந்து இதுல இருந்தே நம்ம சீதையோட வாக்கியத்துலேருந்து சொன்ன காட்டை விட கொடுமையானதுங்க பிரிவு. அப்படிப்பட்ட பிரிவு எங்கேயாவது மகிழ்ச்சி தருமா? உறவு தான் நமக்கு வந்து மகிழ்ச்சி தரக்கூடியது அப்படின்னு சொல்லி என்னோட உரையை முடிச்சுக்கிறேன். நன்றி.
இதுவரை திருமதி பரிமளம் அவர்கள் உறவுதான் பெருமகிழ்ச்சியை தெரிவது என்பதற்காக பல ஆதாரங்களை கூறியுள்ளார். அப்துல் ரஹ்மானுடைய கவிதையை ஒட்டகம் துடைத்துள்ளார். சீதையை ராவண ராமன் பிரிய போகின்ற சூழ்நிலையில் சீதை கணவனை பிரியக்கூடாது என்பதுதான் பெருமகிழ்ச்சி தருவதாக கூறுகின்றார். இப்பொழுது சுரேஷ் அவர்கள் இந்த உறவு விட பிரிவு அதிக மகிழ்ச்சி தருவது என்பதை எவ்வாறு எடுத்துக்கூறுகிறார் என்பதை பார்க்கலாம்.
எல்லோருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்றைய தலைப்பு மகிழ்ச்சியில் பெரும் மகிழ்ச்சி தருவது உறவா பிரிவா? எனக்கு பிரிவு என்ற தலைப்பில் வாதம் கொடுத்திருக்கிறார்கள். நல்ல தலைப்பு தான், வித்தியாசமாகவும் இருக்கும். மகிழ்ச்சியில் பெருமகிழ்ச்சி தரும் உறவு என்பது என்று வாதிடுவது மிகவும் எளிதானது. பிரிவு என்று வாதிடுவது மிகவும் கடினமானது. நீதிபதி அவர்கள் எனக்கு எப்பவும் கடினமான பணியை தான் கொடுத்து வருகிறார்கள் என்று நினைவு கொண்டு அதை நான் ஏற்றுக்கொள்கிறேன். இந்த உறவு பிரிவு என்பது தனி மனிதர்களுடைய உறவு பிரிவு, உறவு முறை மட்டும் தனி மனிதரை மட்டும் சேர்ந்தது. தனி மனிதர்களுடைய தனி மனிதர்களுடைய உறவு, தனி மனிதர்களுடைய பிரிவு அதை மட்டும் சேர்ந்தது அல்ல. ஒரு தனி மனிதனுடைய உறவு இன்னொரு தனி மனிதனுடைய உறவு, ஒரு தனி மனிதனுடைய உறவு இன்னொரு இயக்கத்தினுடைய இன்னொரு அமைப்பினுடைய உறவை சேர்ந்ததாகவும் இருக்கலாம். நாம் அப்படித்தான் விரிவாக எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒரு தனி மனிதருக்கு இன்னொரு தனி மனிதருக்கு இப்படியே பேசிக் கொண்டு போனால் அது இந்த தலைப்பு ஒரு ஏற்றதாக இருக்காது. மிக பரந்த மன பரந்த பார்வையில் பார்த்தோம்னால் ஒரு அமைப்பு, ஒரு இயக்கம், ஒரு தனி மனிதர், இவர்களோடு நமக்குள்ள உறவு, அதனால் ஏற்படும் பிரிவு, அந்த பிரிவினால் ஏற்படும் மகிழ்ச்சி, இப்படி பேசினால் மிக பொருத்தமாக இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன்.
நரகாசுரனுடைய இறந்த நாளை எல்லாரும் மகிழ்ச்சியாக கொண்டாடுகிறார்கள். ஏன்? அது ஒரு பிரிவு. ஆனால் அதையெல்லாம் அந்த பிரிவு எல்லாருக்கும் மகிழ்ச்சியாக இருக்கிறது.
டிஃப்ரெண்ட் திங்க் பண்ணிருக்காரு, டிஃப்ரெண்டாக திங்க் பண்ணிருக்காரு.
அதனால் பிரிவு என்பது எப்பொழுதுமே துன்பத்தை தரக்கூடிய, இன்பத்தை தரக்கூடிய பிரிவுகள் நிறைய இருக்கின்றன என்பதை நாம் உணர வேண்டும் என்பதை எடுத்துக்க என்பதை எடுத்து சொல்லதான் நான் இங்கு ஆசைப்படுகின்றேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, ஒரு திருமணமான பெண் பிறந்த வீட்டை விட்டு புகுந்த வீட்டுக்கு செல்கிறார். அப்பொழுது ஒரு வழக்கமாக சம்பிரதாயமாக ஒரு நிகழ்ச்சி நடைபெறும். அந்த பெண் பிறந்த வீட்டை விட்டு புகுந்த வீட்டுக்கு போகும் பொழுது அனைவரும் அந்த பிறந்த வீட்டில் உள்ள அனைவரும் கண்ணீர் விடுவார்கள். அந்த கண்ணீருக்கு பின்னால் பல அர்த்தங்கள் இருக்கின்றன. நீங்கள் நினைக்கலாம், நம் வீட்டு பிள்ளை நம் வீட்டை பிரிந்து போகிறது என்றுதான் பெரும்பாலும் நினைப்பார்கள். ஆனால் அதற்கு இன்னும் பல அர்த்தங்கள் இருக்கின்றன என்பதை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். அதில் மூன்று விதமான மகிழ்ச்சி இருக்கிறது. எல்லாருக்கும் இந்த இந்த ஒரு காரணம் வந்து ஒரு பிரிவு என்பது துன்பத்தை தருகிறது ஒரு காரணம் வந்து எல்லாருக்கும் பொருந்தது, எல்லா குடும்பங்களுக்கும் பொருந்தது. ஒரு சில குடும்பங்களில் அப்பாடா இந்த பொண்ணுக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளை இழுத்தவா கிடைச்சிட்டான் அப்படிங்கிற சந்தோஷம் உள்ளே இருக்கும். அதை வெளிக்காட்டுறதுக்கு வெளிக்காட்டுற சந்தோஷத்தில் சந்தோஷத்தில் வர்ற கண்ணீர் அதுதான் அந்த சந்தோஷ கண்ணீர்.
பிரியிற கவலை இருந்தா கூட சந்தோஷம்.
ஆமாம், மகிழ்ச்சியில் அந்த மகிழ்ச்சியினால் இப்படி ஒரு மாப்பிள்ளை நமக்கு கிடைச்சானே அப்படிங்கிற மகிழ்ச்சியில் கூட அந்த கண்ணீர் வரலாம். அதை நம்ம வந்து துன்பத்தால் அந்த பிரிவினால் ஏற்பட்ட துன்பத்தால் அந்த கண்ணீர் நினைக்கக்கூடாது. அது ஒரு இன்பம். அந்த பிரிவு வந்து அந்த இடத்துல இன்பம் ஆயிடும். அதேமாரி அந்த பொண்ணு அழுகும், ஆஹா நம்ம பிறந்த விட்டுட்டு போகிறோமேங்கிறது கிடையாது. இந்த தொந்தரவுலேருந்து தங்கி தொந்தரவுலேருந்து நம்ம விலகி நம்மளை தனி ஆட்சி நடத்துறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு, அதை நினச்சி அந்த பொண்ணு சந்தோஷம் அழுகுறதுக்கு தான் நாம் அப்படி தான் எடுத்துக்கணும். எல்லாமே நேரடியான ஒரு அர்த்தத்தில் எடுத்துக்கூடாது.
அப்ப என்ன அம்மா அப்பா விட்டு போற சந்தோஷம் நினைக்கிறீங்க அவங்க.
இப்படியும் சில அதாவது ஒரே பார்வையில் இருக்கக்கூடாது, வித்தியாசமான பார்வையில் எல்லாத்தையும் அணுக வேண்டும் என்று சொல்கிறேன்.
சரி சரி,
அதே போல் மாப்பிள்ளையுடைய பார்வை என்னவென்றால், ஆஹா நமக்கு ஒரு புதிய நல்ல ஒரு இணை கிடைத்து விட்டாய், இனி வாழ்க்கை முழுவதும் சந்தோஷம்தான் என்று நினைப்பார். அவருக்கு பின்னால் நகராட்சி பின்னால்
கார்கள்
நடைபெறக்கூடிய விளைவுகளை பற்றி அவர் சிந்திக்க மாட்டார். ஆகவே அந்த இடத்தில் பிரிவு என்பது மூன்று தரப்புக்குமே மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. நன்றாக யோசித்து பாருங்கள். என்றால் நீங்கள் நினைப்பது போல் ஒரு புது பெண், ஒரு புதுமண பெண் வீட்டு வீட்டு பிரிவார் என்றால் அது பாசத்தினால் மட்டுமல்ல அப்படிங்கிறது நிறைய நான் நான் பார்த்த என்னுடைய அனுபவத்தில் நான் பார்த்த நிறைய திருமண விழாக்களில் கலந்து கொண்ட போது கவனித்த விஷயங்கள், நெருங்கிய உறவினர் மூலம் தெரிந்து கொண்ட விஷயங்கள் தான் இது.
விட்டா போ விட்டா போதுன்றீங்க.
அதைத்தான் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதனால் நீங்கள் வந்து நினைப்பது போல் இந்த இந்த பிரிவு என்பது ஒரு துய ஒரு சந்தோஷம் அல்ல. இது ஒரு சந்தோஷம். பிரிவு என்பது ஒரு நல்ல நிகழ்ச்சி தான். அதை நீங்கள் துயரம் என்று சொல்லக்கூடாது.
அது ஒன்று. அதே போல் ரெண்டு விஷயம் சொல்லுவாங்க, வாழ்க்கையில் ஜெயிலுக்கும் மருத்துவமனைக்கு மட்டும் போகவே கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அங்கே போய் கஷ்டப்பட்டு வந்தாங்க திரும்பி வந்து வாழ்க்கையில் எந்த தவறும் செய்ய மாட்டாங்க. நீண்ட நாள் ஜெயிலில் இருந்து வந்து விடுதலையாகி அந்த ஜெயிலை பார்த்தான்னா அந்த பிரிவு வந்து ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். ஆகா, இப்பயாவது நம்ம ஜெயில் தண்டனை முடிஞ்சிச்சு, இப்பயாவது வெளியுலகத்தை பார்ப்போங்கிற டவுட் வந்தோம், இப்பயாவது வெளியில் வந்துட்டோமே, கடவுளுக்கு நன்றிட்டு போவோம். அதே மாதிரி மருத்துவமனையில் அறுவை சிகிச்சை முடிந்து எனக்கு தெரிந்த ஒரு சில நண்பர்கள் கூறிய கருத்துப்படி ஆறு மாதங்கள் கூட தொடர்ந்து மருத்துவமனையில் இருந்திருக்கிறார்கள், வெளியுலகத்தையே பார்க்காம இருக்கார்கள். அவர்கள் வெளியே வரும்போது பார்த்தீங்கன்னா அவருடைய கைகள் தனக்கால தலைக்கு மேலே போய்விடும் அந்த மருத்துவமனையை பார்த்து. அந்த பிரிவு என்பது அந்த இடத்துல மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுக்கிறது. ஆகவே பிரிவு என்பது ஒரு துன்பம் அல்ல, ஒரு துன்பியல் அல்ல. எப்பொழுதுமே நீங்கள் அதை ஒரு நெகட்டிவாகவே பார்க்கக்கூடாது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு நன்றாக படிக்க முடியாத படிக்க இயலாத மாணவன், படிப்பில் பின்தங்கிய மாணவன் ஒன்பதாம் வகுப்பில் மூணு தடவை ஃபெயிலாகி பாஸ் ஆகி பிறகு டென்த்து வந்து அந்த அனுபவத்தின் மூலம் பெற்ற க அனுபவத்தின் மூலம் பெற்ற கல்வியினால் டென்த்தில் பா தேர்வு எழுதும்போது கவனமாக எழுது என்று சொன்னதால் ஒரே முறை எழுதி பாஸ் ஆகி வெளியே வரும்போது அவனுக்கு தான் தெரியும். அப்போ தான் ஸ்கூலை பார்த்து திரும்பி பெரிய புண்ணு விடுவான், பெரிய படிப்பினை கொடுத்துருக்கு இந்த பள்ளி கூட என்னால் மறக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. அது ஒரு பிரிவு. அந்த பத்தாம் வகுப்பு முடித்து வெளியே வரும்போது அது ஒரு பிரிவு. அந்த பிரிவு அவனுக்கு சந்தோஷம் கொடுக்கும். இது மாதிரி நிறைய பிரிவுகள் வந்து பிரிவு என்றவுடன் நாம் வந்து அதை ஒரு துன்பமாகவே கருதக்கூடாது. நிறைய பிரிவுகள் சந்தோஷத்தை தரக்கூடிய பிரிவுகளும் இருக்கின்றன என்பதை தெரிந்து கொண்டு மிக்க மகிழ்ச்சியை கொடுப்பது உறவா பிரிவா என்றால் பிரிவுதான் என்று நாம் பொருள் கொள்ள வேண்டும் என்று எல்லாரும் வேண்டி கேட்டு கேட்டுக்கொண்டு உரையை முடிக்கிறேன்.
நெகட்டிவ்.
நன்றி, வணக்கம்.
இதுவரை திருமதி பரிமளா அவர்கள் உறவு என்பது குறித்து பேசியதற்கு மாறாக பிரிவுதான் அதிக மகிழ்ச்சியை தரும் என்று திரு சுரேஷ் அவர்கள் ஆணித்தரமாக நகைச்சுவையோடு பேசியுள்ளார். நகைச்சுவை என்றாலும் அதில் அவர் கூறிய வகையில் பொருள் இருப்பதாக கொள்ளதான் வேண்டும். இப்பொழுது இறுதியாக தீர்ப்பு செய்ய வேண்டியது என்னுடைய கடமையாகிறது. தீர்ப்பு சொல்வது என்பது சங்கடமான செயல். இரண்டு தரப்பு இணையாக சாட்சியங்களை வைக்கும் பொழுது தீர்ப்பு சொல்வது என்பது மிக மிக சங்கடமானது மட்டுமல்ல, மிக கவனமாக பரிசீலிக்க வேண்டிய முறை. திருமதி பரிமளம் அவர்கள் கம்பராமாயணத்திலிருந்தும் அப்துல் ரஹ்மான் கவிதையிலிருந்தும் மற்ற வகையிலிருந்தோ உறவுகள் தான் முக்கியம் சொல்லியிருக்காரு. உறவுகள் பெரும் மகிழ்ச்சி தருவது. ஏன்னா உறவுகள் தான் கை கொடுக்க வர்றாங்க. நமது சுரேஷ் அவர்கள் மூன்று வகையான பிரிவுகளில் மகிழ்ச்சி எல்லை கடந்து போகிறது என்று கூறுகின்றார். ஏற்கனவே கூறியவாறு மகிழ்ச்சி என்பது மனித குலத்தின் ஆதாரம் இது கூறிவிட்டேன். இப்போ உறவு பிரிவு, உறவில் மகிழ்ச்சி என்பது பார்த்தோமேயானால் உறவில் எப்பொழுதுமே ஒன்றாக கணவன் மனைவி ஒன்றாக இருப்போம், குடும்பத்தினர் ஒன்றாக இருப்போம், உறவினர்கள் அக்கம் பக்கத்தில் இருப்போம், உறவு கை கொடுக்குவது என்பதெல்லாம் உண்மைதான். அந்த மகிழ்ச்சி இயல்பாக நதிநீர் மாதிரி ஓடிக்கொண்டே இருக்கும். அந்த மகிழ்ச்சி ஓடிக்கிட்டே இருக்கும், மகிழ்ச்சி இருந்துக்கிட்டே இருக்கும். மகிழ்ச்சி இல்லைன்னா தான் துன்பம். அந்த மகிழ்ச்சி இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த மகிழ்ச்சி இருந்தால் தான் இயல்பான வாழ்க்கை நடக்கும். எடுத்ததுக்கெல்லாம் மகிழ்ச்சியில் குறை கண்டுபிடிக்க ஆரம்பித்தா ஒன்றும் இல்லாமல் போகும். ஆனால் அதே நேரத்தில் இந்த பிரிவில் என்ன மகிழ்ச்சின்னா, நம்ம பழைய சங்க இலக்கியங்கள்லாம் பார்த்தோம்னா, கலித்தொகை மாதிரிலாம் பார்த்தோம்னா, பொருள் தேட கணவன் போயிருப்பான். அவன் எப்போ வருவான் அப்படின்னு ஏக்கத்திலேயே இருப்பான். பொருள் தேட மட்டுமல்ல, போருக்கும் போயிருப்பான். எப்போ வருவான்னு ஏக்கம் பார்த்துக்கிட்டே இருப்பான் அந்த மனைவி காதலி. இவனும் எப்போ போய் பார்ப்போம் அப்படின்னு இருப்பான். அதுக்கு அந்த ரெண்டு பேரும் ஒன்றா சேரும்போது அந்த மகிழ்ச்சி இருக்குதே, ரொம்ப நாள் கழிச்சு சேர்றாங்க, அது ஒரு அளவு கடந்த மகிழ்ச்சியாக இருக்கும். அது ஃப்ராக்ஷன் ஆஃப் மினிட் தான். அந்த ஃப்ராக்ஷன் எப்படி மின்னல் அடிக்குதோ அது மாதிரி அந்த மகிழ்ச்சி இருக்கும். ஒரு ஒருவன் திருமணமாகி துபாயில் போய் வேறு வேலை வேலை பண்ணிருக்காரு. ஓராண்டு கழிச்சு வர்றாரு. ஆனால் மனைவிக்கு செய்தி அனுப்பிச்சிருக்கிறாரு, உனக்கு ஒரு இன்ப பரிசு காத்திருக்கிறது. அவர் வரப்போகிறது சொல்லவே இல்லை. அவர் வந்து இன்ப பரிசு இன்ப பரிசு கொடுக்கிறது வந்து அவரோட மாறு வேஷம்லாம் போட்டு வந்து அந்த இன்ப பரிசு கொடுக்கறதா மனைவிட்ட என்னென்னோ பேசிகிட்டு இருக்கிறார். அது அதிகமாக கண்டுபிடிக்க முடியல. கடைசியில் கண்டுபிடிச்சிடுறாங்க. கண்டுபிடிச்சப்பட ரெண்டு பேர் யூனியன் பாருங்க, மகிழ்ச்சி இருக்கு பார்த்தீங்களா? அது அளவு கடந்த மகிழ்ச்சி. அதுபோன்று ஒரு தங்கையுடைய திருமணம், அண்ணன் வந்து வெளிநாட்டில் இருக்க வர முடியல. தங்கைக்கு இயல்பா சோகமா அண்ணன் வரலையேங்கிறது வேகம் வேகம் வேகம். அந்த அண்ணன் வந்து அதாவது எப்படியாவது தங்கை திருமணத்துக்கு வரணும்னு சொல்லி யாரிடையும் சொல்லாமல் இருந்து வந்து திடீர்னு பார்க்கும் பொழுது திருமண ஓடி ரெண்டு பேரும் அண்ணன் தங்கச்சி கட்டி பிடிச்சிக்கிட்டு ஆனந்தப்படுறாங்க. இது ஒரு அளவற்ற மகிழ்ச்சி. அது மட்டுமல்ல, நாம் இயல்பாக பார்த்திருப்போம், வீடுகளில் வெளியூருக்கு போயிருக்கோம், அப்பாவோ அம்மாவோ போயிட்டோம், போயிட்டு வர்றோம் அப்படின்னா ரெண்டு நாள் மூணு நாள் வரணும்னா என் அப்பா வந்துடுவார், அப்பா வந்துடுவார் அப்படின்னு இந்த மனைவி சொல்லிட்டு இருப்பாங்க. இந்த மனைவிக்கு கணவனே போயிருக்காரு, சீக்கிரம் வரணும், அவர் மேலே ஒரு ஒரு ஆர்வம். அந்த குழந்தைங்களுக்கு அப்பா வந்துடுவார், அது ஒரு ஆர்வம். இப்போ வந்துட்ட உடனே வீட்டில் ஒரே குதிக்கலாம், அப்பா வந்து ஒரே குதிக்கப்படாதீங்க. இது ஒரு வகையான மகிழ்ச்சி. ஏன்னா இந்த அளவு கடந்த மகிழ்ச்சிங்கிறது இது சொல்கிறத விட நம்மளே பார்த்துருவோம் வாழ்க்கையில். இப்போ பொண்ணு வெளியே போட்டு வச்சுங்களேன், இப்போ நாங்களே வச்சு இப்போ நாங்கள் வச்சு பொண்ணு வெளியே போட்டு வரல, அவன் வரும்போது நாங்கள் போய் ஏர்போர்ட்டுனா எங்களுக்கு அழைச்சிட்டு வரதுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். இதோட தாய் பிள்ளை கட்டி பிடிச்சிக்கிட்டு பிரிவு கொஞ்சம் ஒரு நாள் இருந்தால் கூட அந்த பிரிவுங்கிறது ரொம்ப கஷ்டமானது. அந்த கஷ்டத்தை வந்து நிறைவு செய்கிறது அந்த ரெண்டு பேரும் இணையும் போது தான். அது கணவன் மனைவியாக இருந்தாலும் நண்பர்களாக இருந்தாலும் ரெண்டு நாள் கழிச்சு அனுபவம் வந்தோம் ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சிக்குவான். இது வந்து ஆதங்கம் இல்லை, அந்த உணர்ச்சி, அதாவது அன்பை கட்டி விடுறது, அந்த அதிகப்படியான மகிழ்ச்சியை தெரிவிக்கிறது வந்துட்டேன். அதே மாதிரி நான் ஒரு வேடிக்கை, நான் பியூசியில் சம்மந்தம் இல்லாத வேணாம். அது மாதிரி பிரிவு என்பது பிரிவில் அடைகின்ற மகிழ்ச்சி உறவில் அடைகின்ற மகிழ்ச்சியை விட பெரிதாக என்னை பொறுத்தவரை கருதுகிறேன். என்றால் உறவு மகிழ்ச்சி இயல்பாக எப்பவுமே இருந்துக்கிட்டே இருக்கும். சமைக்கிறாங்க, சாப்பிட்றோம், சந்தோஷமாக இருப்பாங்க, வாழ்க்கை சந்தோஷம் போயிட்டே இருக்கும், எந்த இடைப்பாடும் இல்லை. அம்மா சொன்ன மாதிரி கை கொடுக்கறது, வர்றாங்க போகிறது, அதெல்லாம் தான் ஆதரவு கொடுக்குறாங்க. ஆனால் வருவாரா வரமாட்டாரா இது கூட கேள்விப்பட்டோம். ஒரு பொண்ணு வந்து சின்ன குழந்தைய காணாம போச்சு, காணாம போய் தத்து போச்சுன்னு தெரியல. கிட்டத்தட்ட அது வந்து இருபத்தஞ்சி முப்பது வயசுக்கு தான் அம்மா அப்பா பார்க்கணும்னு தேடி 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 அழைச்சி கடைசியில் அம்மா கண்டுபிடிச்சி. இவ்வளோ ஒரு ஆனந்தம். இந்த பிரிவுக்கு வந்து அந்த மகிழ்ச்சி கொடுக்குற நேரம் கொஞ்ச நேரம் தான் கூட அது வந்து எத்தனை வோல்டேஜ் இருக்குல்ல அதனுடைய எல்லை தாண்டிது. அதனால் மகிழ்ச்சியில் பெருமகிழ்ச்சி அறிவது பிரிவு என்று நான் முடிவு செய்து நான் திரும்ப கூறுகிறேன்.
சார் சார் ஒன்று சொல்லுங்க சார்.
முடி முடிஞ்சது.
இப்போ.
Off the line.